ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் மாதத்தினுடைய 16ஆம் தேதிக்குள்ள கண்டிப்பாக இந்த விஷயங்களானது மேசராசினியர்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். ஏன்னா கிரக சூழ்நிலைகளானது உங்களுக்கு அப்படி இருக்குது. அதனுடைய அடிப்படையில் பார்க்கையில் என்னென்ன மாற்றங்களானது உங்களுக்கு நடக்க இருக்குது, என்ன விஷயங்களை வந்து நீங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, மேலும் இந்த நாட்கள் எல்லாம் உங்களுக்கு எளிமையாக மாற்றுவதற்கு செய்யக்கூடிய பரிகார முறைகள் என்ன அப்படின்றத பற்றி எல்லாம் தான் இந்த பதிவோட தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவருடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக கிரக அமைப்புகள் தான் வந்து காரணமாக இருக்க முடியும். அதை தாண்டி வேற ஒன்றும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே வந்து கிடையாது. ஏன்னா இந்த நவ கிரகங்களுடைய செயல்பாடுகள் தான் மனிதர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள். அந்த வரிசையில் ஒவ்வொரு மாதமும் மாறக்கூடிய மாத கிரகங்களை வைத்து தான் இந்த மாதாந்திர பலன்களை வந்து கணக்கீடு செய்கிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரு பொதுவான ஒரு கணிப்புகள் தாங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தான் உங்களுக்கான முழுமையான பலன்களை வந்து தெரிஞ்சுக்க முடியும். இன்கேஸ் ஒருவேளை நீங்கள் உங்களுடைய முழுமையான ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோவில் ப்ளே ஆகக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டினுடைய 9வது மாதமான செப்டம்பர் மாதத்தினுடைய 16ஆம் தேதிக்குள்ள மேசராசி நேயர்களுக்கு நடக்க இருக்கக்கூடிய மாற்றங்களானது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏழரை சனியினுடைய பிடியில தான் நீங்கள் இருக்கீங்க. ஸோ மேசராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியானது இப்போ தான் வந்து ஆரம்பமாகியிருக்கு. ஸோ இதனுடைய அடிப்படையில் வைத்து பார்க்கும் பொழுது, மாதாந்திர கிரகநிலைகளுடைய அடிப்படையில் வைத்து பார்க்கும் பொழுதும் செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்களை தருமா அப்படின்னு தான் ஒரு மிகப்பெரிய கேள்வி. சொல்லப்போனால் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை தான் வந்து தர இருக்கு. அது என்னென்ன வகைகளில் எப்படியெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது, முக்கியமான ஒரு சில கிரகங்களுடைய இருப்பிடம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ முதல்ல நம்ம சனி பகவானை பற்றி தான் பார்க்க போகிறோம். சனி பகவான் கர்மக்காரகன், தொழில்காரகன், ஆயுள்காரகன் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கர்ம வினைகளுக்கு ஏற்ப மட்டும்தான் பலன்களை கொடுப்பார். ஸோ உங்களுடைய கர்மாக்களை அழிக்கிறதுக்கான ஒரு சில வாய்ப்புகளை வந்து கொடுப்பார். அதை நீங்கள் அந்த டைமில் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கர்ம வினைகள் வந்து அழிய ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் செய்திருக்கக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சனி பகவான். இவர் இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய ஆரம்பம் முதல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்கு 12வது வீட்டில் தான் இருக்க போகிறாரு.
இதனால் உங்களுடைய செலவுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். செலவுகள் அதிகமாக இருக்கே அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. அந்த செலவுகளுக்கு ஏற்ற வருமானத்திற்கான வழிகளையும் கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ மேசராசிக்காரர்கள் பொதுவாக வந்து அதிகமான உழைப்பாளிகள், செவ்வாயை வந்து காரகனாக பெற்றிருக்கக்கூடியவர்கள். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தைரியம், தன்னம்பிக்கையெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆனால் இவங்க படக்கூடிய அந்த கோபம், முன்கோபம் தான் வந்து எதுலேயுமே வந்து ஒரு பிடிப்பு இல்லாமல் உண்டு பண்ணி கொடுக்குது. ஸோ இந்த டைமில் வேலை தொடர்பான பயணங்களும் இவங்களுக்கு வந்து அதிகமாகவே இருக்கும். அடுத்தடுத்து சூரியன், புதன், கேது இந்த மூன்றுமே ஒரே நேரத்தில் தான் இருக்கிறாங்க. அதாவது திரிகிரக கோணத்தில் வந்து இந்த மூன்று கிரகங்களும் வந்து இருக்கிறதுனால, அதுவும் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் இருந்தே வந்து 5வது வீட்டில் ஒன்றா சேர்ந்து இருக்க போகிறாங்க. ஸோ இதனால் உங்களுடைய உடல்நலில் பாதிப்புகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கிய விஷயத்துலலாம் மேசராசிக்காரங்க கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். ஸோ செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதிக்குள்ளே உங்களுடைய ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கும். அதாவது 2 நாளைக்கு உங்களுக்கு தலைவலி வந்து நீங்கள் படுத்திருக்கீங்க அப்படின்னா கூட அதுவும் ஒரு காரணம் தாங்க. ஸோ உடல் ரீதியான பாதிப்புகள் அப்படிங்கும் பொழுது நமக்கு பெருசாக தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. அந்த ஆபத்துக்களானது சின்னதாக கூட வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருக்கிறது எப்போதுமே வந்து நல்லது தான். ஏன்னா நம்முடைய ஆரோக்கியத்தை நம்மளை தாண்டி ஒருத்தங்க சிறப்பாக பார்த்துக்க முடியுமா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஸோ நீங்கள் உங்களை நல்லா பார்த்துக்கோங்க. செலவுகள் வந்து அதிகரிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ மருத்துவ செலவாக கூட அது வந்து இருக்கலாம். செலவு அப்படிங்கும்போது எல்லா வகையிலையுமே அது வந்து அடங்கிடும். எந்த செலவாக வேணால் இருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு சேமிப்புலையும் வந்து அக்கறையை எடுத்துக்கோங்க. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய காரகன் மாதத்தினுடைய தொடக்கத்துல இருந்தே 6வது வீட்டில் தான் உங்களுக்கு இருக்க போகிறாரு. ஸோ 6லேருந்து 7வது வீட்டுக்கு இந்த மாதத்தினுடைய எண்டில் தான் அவர் வந்து பயிற்சி ஆகிறாரு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் ஒரு சில குறைபாடுகள் அப்படின்றது கண்டிப்பாக வந்து இருக்க போகுது. அதனால் முதல்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் உங்களுடைய ஆரோக்கியம்தான். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா காதல் மற்றும் திருமண உறவு, இந்த ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது உருவாகும். ஸோ இந்த கருத்து வேறுபாடுகளானது உங்களுடைய மன நிம்மதியை வந்து குலைச்சிடும், சந்தோஷத்தை வந்து அழிச்சிடும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியத்தை தாண்டி உங்களுடைய உறவுகளுக்குள்ளேயும் நல்ல ஒரு அக்கறை வந்து செலுத்துங்க. இருவருக்குள்ளே யாராவது ஒருவராவது கண்டிப்பாக விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து நீங்கள் போகலை அப்படின்னா உங்களுடைய இல்லற வாழ்க்கையில் கண்டிப்பாக நிம்மதி, மகிழ்ச்சி இதெல்லாம் வந்து இருக்கவே இருக்காது. ஸோ அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. மேலும் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11வது வீட்டிலேயே தான் இந்த மாதம் முழுக்க தொடர்ந்து வந்து இருக்க போகிறாரு. அடுத்ததாக குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3வது வீட்டில் தான் இருப்பாருங்க. அதனால் புதுசாக நீங்கள் தொழில் கூட்டாண்மைகளுக்கு போகிறது, வணிக ஒப்பந்தங்களுக்கு போகிறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். உங்களால் வந்து நிறைய விஷயங்களை வந்து செய்யவும் முடியும். பொதுவாக மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் 16ஆம் தேதி முழுக்க முழுக்க உங்களுக்கு ஒரு சில கலவையான மாற்றங்களோடு தான் இருக்க போகுது. அதாவது ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களும் கிடைக்கும், ஒரு சில நேரங்களில் சாதகமற்ற பலன்களும் வந்து இருக்கும். அதுவும் ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய சவால்களை எதிர்கொள்ள மாதிரியான சூழ்நிலைகள் கூட வந்து உருவாகும். அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு சில காரியங்களில் நல்ல ஒரு வெற்றிகளும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ஸோ இந்த மாதம் செலவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். 12வது வீட்டில் இருக்கக்கூடிய சனியும் 6வது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயும் இந்த செலவுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருக்க போகிறாங்க. ஸோ ஏன்டா நமக்கு இவ்வளோ நாளாக இல்லாமல் இப்போ அடிக்கடி செலவாகுது அப்படின்லாம் கூட நீங்கள் வந்து சிந்திப்பீங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே முழுக்க முழுக்க காரணம் இந்த ரெண்டு கிரகங்கள் தாங்க. இந்த கிரகங்கள் மாறினதுக்கு அப்புறமா உங்களுக்கு செலவுகள் தானாகவே வந்து கட்டுப்பாடாயிடும். ஒருவேளை வெளிநாட்டு பயணங்கள் நீங்கள் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா போகலாம். அந்த வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக உங்களுடைய வியாபாரம் வந்து நல்லா இருக்கும். அதனாலையும் உங்களுக்கு செலவுகள் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா பயணிக்கக்கூடிய செலவு அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா? ஸோ அது நீங்கள் பயணிக்கக்கூடிய இடங்களை பொறுத்து வேரியேஷன் ஆகும். ஸோ நம்ம பக்கத்து ஊருக்கு தான் போகிறோம் அப்படின்னா ஒரு 10 ரூபாய் இருந்தால் போயிட்டு வந்துடலாம். இதே நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து 10,000 தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி செலவுகள், அதாவது உங்களுடைய வியாபாரம் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்கள் பயணங்கள் போகிறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு அந்த டைமில் செலவுகள் இருக்குது. ஸோ செலவு அப்படிங்கிறது எப்படி வேணாலும் இருக்கலாம். அதனால் ரொம்பவே வந்து கவனமாக வந்து இருங்க. மேலும் இந்த மாதம் முழுக்க புதிய முயற்சிகளை எல்லாம் தவிர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு மேசராசிக்காரங்க புதுவிதமான முயற்சிகளை எதையும் இந்த டைமில் எடுக்கவே வேண்டாம். தொழில் மற்றும் வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் முதல்ல உங்களுக்கு உடல்நலம் தான். கிரகநிலைகள் பாதகமான நிலையில் இருக்கிறாங்க அப்படின்றதுனால கண்டிப்பாக உடல்நலத்தில் பிரச்சனைகள் இருக்குது. ஸோ உங்களுடைய ஆரோக்கியத்தில் முழுமையான கவனம் எடுங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து நீங்கள் அலட்சியப்படுத்தக்கூடாது. ஸோ சின்னதாக தானே தலைவலிக்குது அப்படின்னு கூட ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அதை அலட்சியப்படுத்திடுவாங்க. அதே ஒரு நாள் ரெண்டு நாள் போச்சு அப்படின்னா அதுவே பிரச்சனையாக மாறிடும். ஸோ அந்த மாதிரி எந்த விதமான விஷயத்தையும் வந்து அலட்சியப்படுத்தாதீங்க. முக்கியமாக உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது அவசியமானது. எளிமையாக செரிமானமாகக்கூடிய உணவுகளை நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ வயது முதிர்ந்தவர்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதாவது இந்த டைமில் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ, உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் எல்லா வகையிலையுமே மாற்றங்களானது இருக்க போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உழைக்கக்கூடிய மக்களுக்கு கண்டிப்பாக வந்து வேலை சம்பந்தமாக அலைச்சல்ன்றது இருந்துகிட்டே தாங்க இருக்கும். சொல்லப்போனால் அந்த அலைச்சல் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் அழுத்தமும் உங்களுக்கு இருக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிதமாக தான் இருக்கும். அதுவும் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு வியாபாரம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதே போல் 10ஆம் வீட்டு அதிபதியான சனி பகவான் 12வது வீட்டில் இருக்கிறதுனால வேலை தொடர்பாக நீங்கள் பயணங்கள் அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும். நிறைய உறவுகளுக்குள்ள ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் இருக்கும். கண்டிப்பாக வந்து செவ்வாய் 7வது வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு தேவையில்லாத வாக்குவாதங்களே வரும். இப்போதைக்கு 6வது வீட்டில் இருந்து உங்களுக்கு நிறைய பாதிப்புகளை கொடுத்தாலுமே கூட 7வது வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா இன்னும் பிரச்சனைகளை வந்து அதிகரிக்கத்தான் செய்கிறாரு. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. அதனால் ரொம்பவே வந்து நீங்கள் கவனமாக வந்து இருக்கணும். கணவன் மனைவிலாம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. காதல் ஜோடிகளெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களை வந்து முதல்ல புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சிக்கல அப்படின்னா அந்த இடத்துல பிரிவு நிச்சயமாக வந்து ஏற்படும். குடும்ப நிகழ்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் குடும்பம் மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நண்பர்கள் இவங்களோட நீங்கள் புனித யாத்திரைகள் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ சொல்லப்போனால் குடும்பத்துக்காக நீங்கள் ஒரு சில நேரத்தை வந்து செலவீடு செய்வீங்க. குழந்தைங்களோட நீங்கள் அதிகமாக வந்து வெளியில் போயிட்டு வரதுக்கான சூழ்நிலைகள்லாம் உருவாகும். மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு குழந்தைகள் பார்ப்பதே கூட ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. சில நேரங்களில் நீங்கள் குழந்தைகளுக்காக செலவு செய்கிற மாதிரி கூட இருக்கும். இப்படி எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு செவ்வாய்க்குரிய காரகனான முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்கிறதே போதுமானதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் முருகன் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. இந்த வீடியோ பதிவில் மேசராசி நேயர்களாகிய உங்களுக்கு செப்டம்பர் 16க்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.